பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மகாராஜன் அவர்களது புதுமனை புகுவிழாவில் மாவட்ட தலைவர் கவியரசு அவர்கள் உட்பட அனைவரும் இந்த இடத்துல கூடி அவரை வாழ்த்தியிருக்கிறோம். இந்த பாவக்கல் பகுதியை பொறுத்தவரை இந்த சாலை நீங்களே பார்க்குறீங்க. நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் வரும்போதே அவ்வளோ சிரமப்பட்டீங்க. சாலை வசதிகள் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளாக இங்கே சாலையே போடப்படாமல் இருக்கிறது. பாவக்கல் சிவன் கோவில் ஒரு புராதனமான ஒரு சிவன் கோவில். திருவண்ணாமலையில் கோவில் அமைப்பு எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய மிக பழமையான ஒரு சிவன் கோவில். அதனுடைய திருக்குளம் மிகவும் பாழ்பட்டு சாக்கடை போல காட்சியளிக்கிறது. அது பக்தர்கள் மனதை மிகப்பெரிய அளவில் புண்படுத்தி வருகிறது. அந்த கோவில் குளம் சீரமைக்கப்பட்டு பழையது போன்று நல்ல ஒரு, ஏன்னா அது ஊருணியாக இருந்தது, ஊர் மக்கள் குடிக்கிற தண்ணி குளமாக இருந்தது. இன்றைக்கு இப்படி சாக்கடையாக மாறி இருக்கிறது. அது உடனடியாக தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அதுபோல நான் அடிக்கடி சொல்கிற விஷயம்தான், திருவண்ணாமலை கோவிலில் இந்தியா, இன்னும் சொல்ல போனால் உலகம் முழுதிலிருந்தும் பக்தர்கள் வருகிறார்கள். ஆந்திர பிரதேசத்திலிருந்து கூட தினசரி லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். என்றாலும் கூட திருவண்ணாமலை மாவட்ட மக்கள், திருவண்ணாமலை ஊரை சார்ந்த மக்கள் சிவபெருமானை பார்க்கவே முடியல. திருவண்ணாமலை ஊரை சார்ந்தவங்க சிவபெருமானை பார்த்து பல வருஷம் ஆகுதுன்னு சொல்லி டெய்லி புலம்புறாங்க. அவங்கள பார்க்கவே விட மாட்றாங்க. வெளியூர்காரங்க வந்தால் தான் அவங்கக்கிட்ட காசு பிடுங்கலாம், லோக்கல் ஆளுங்க வந்தால் காசு பிடுங்க முடியாதுன்னு சொல்லி அறநிலைய அபகரிப்புத்துறை இந்த சதி செயலை செய்கிறது. எல்லா கோவில்லையும் லோக்கல் ஆளுங்க பார்க்கறதுக்காக ஒரு ஒரு டைம் இருக்கும். இங்கே அந்த மாதிரி டைம் விட மாட்றாங்க. ஆகையால் விடிய காலையில் நாலரை மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரமாவது திருவண்ணாமலை மற்றும் சுற்றி இருக்கிற பக்கத்து மாவட்ட மக்கள் பார்ப்பதற்காக திருவண்ணாமலை கோவிலை திறந்துவிட வேண்டும். அந்த நேரத்தில் வெளியூர்காரர்களை அனுமதிக்க கூடாது. அதே போல் அந்த நேரத்தில் வாங்குறவங்கள்ட்ட காசு வாங்கக்கூடாது. இந்த கோரிக்கையை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். அறநிலைய அபகரிப்புத்துறை செவி சாய்க்கல. சேகர் பாபு இதை பற்றி கவலைப்படல. ஆதாயம் பார்க்கலாம் தான் செயல்படுறாரு ஒழிய பக்தர்களுடைய ஆதாயத்திற்கு பக் பக்தர்களுடைய வசதிக்காக அவர் கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. அதே போல இந்த பகுதியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்ம தொடர்ந்து சொல்லி வருகிறோம். இங்கே மாம்பழ விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நாம் நாங்கள் அறிக்கை கொடுத்துருந்தேன், அவங்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப பொருட்களுடைய மாம்பழ பொருட்களுடைய விலை வந்து மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருச்சு. விவசாயிகள் ரொம்ப நொந்து போயிருக்காங்க. மாநில அரசு அதிகாரிகள் அவர்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். குறைந்தபட்ச ஆதார விலையாக பதினைந்து ரூபாய் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்லி வருகிறது. அதையும் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ளுகிறேன். அதே போல தென்பெண்ணை ஆற்றில் தடுப்பணை கட்ட வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த விஷயமும் உடனடியாக செவி மக்களுடைய கோரிக்கை செவிசாய்க்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். அதே போல ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியும், கிசான் சம்மான் நிதி. சம்மான்னா கௌரவம், விவசாயிகளுக்கு கௌரவம் கொடுக்கிற நிதி என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறார். முக்கியமான விவசாயிகள் ஒரு விதை பொருள் வாங்கணும், ஒரு உரம் வாங்கணும், எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு தேவை ஏற்படுதோ அப்பெல்லாம் அக்கௌண்ட்ல ரெண்டாயிரம் ரூபாய் போடுறார். வருஷத்துக்கு மூணு தடவை போடுறார். ஆனால் இந்த பகுதியில் மாநில அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடின்மையின் காரணமாக பல விவசாயிகளுக்கு அந்த பணம் செல்லாமல் இருக்கிறது. நம்ம ஊரில் சொல்லுவோம், சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி தடுக்குது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாமி போல வரம் கொடுத்தாலும் கூட மாநில அரசு அதிகாரிகள் பூசாரியாக இருந்து அதை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். மாநில அரசு அதை தடுத்து கொண்டிருக்கிறது. ஆகையால தகுதியுடைய உரிய விவசாயிகளுக்கு கிசான் சம்மான் நிதி முழுமையாக சென்று சேருவதை மாநில அரசு அதிகாரிகள், மாநில அரசு உறுதி செய்ய வேண்டும் என்பதையும் கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகள் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கையாக வலியுறுத்தி கூறிக்கொண்டது.
தமிழக அரசு வந்து
ஒன்று கொடுத்தாங்க, டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். அந்த டிபிஆரை வச்சுக்கிட்டு கத்தி கப்பல் கூட செய்ய முடியாது. அவ்வளவு மோசமான ஒரு டிபிஆர். அதாவது ஒரு நகரத்துக்கு மெட்ரோ ப்ரொப்போசல் கொடுக்கும் போதே அது கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணால் அப்படி தான் இருக்கும். நீங்கள் பேங்க்குக்கு போகிறீங்க, உங்கள் பேங்க்கில் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது. ஆனால் நீங்கள் ஃபார்மு தப்பு தப்பாக ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பேங்க்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஃபார்மு ஒழுங்காக ஃபில்லப் பண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உடனே பேங்க் வாசலுக்கு வந்து என் பணத்தை எடுக்கிறது இந்த பேங்க் விட மாட்டேதுன்னு சொல்லி ரோட்டில் உக்காந்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய அறிவுக்கு ஒவ்வாத விஷயமோ அந்த அறிவுக்கு ஒவ்வாத விஷயத்தை தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது.
மெட்ரோ வந்தால் தமிழகத்தில் தான் வளர்ச்சி அடையும்.
டிபிஆர் இல்லை சார், நீங்கள் யோசிச்சு பாருங்க. Chennai phase two state sector scheme sir. எந்த இந்த கடப்பாடும் கிடையாது மத்திய அரசுக்கு அதில் பணம் கொடுக்கணும்னு சொல்லி. ஏன்னா சென்ட்ரல் ஸ்கீமே கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் கேட்ட மாத்திரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதை கொடுத்தார். ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, அறுபத்தி மூணாயிரம் கோடி. அப்போ அப்படியெல்லாம் அள்ளி கொடுக்குற மத்திய அரசு, நீங்க வேணும்னே ஐயோ டிபிஆர் ஒழுங்கா போட்டா கொடுத்துருவாங்க, எலெக்ஷன் டைம்ல பிஜேபிக்கு நல்ல பேர் ஆயிடும் அப்படின்னு சொல்லி வேணும்னே டிபிஆர் தப்பா போட்டு அதுல ஒரு அற்ப அரசியல் பண்ணி, சார் ஒன்றும் இல்லை சார், இந்த எஸ்ஐஆர் சினிமா தமிழ்நாட்டில் ஓடலை.
என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. சிஎம் வீடியோ போட்டார், எனக்கு ஃபார்ம் ஃபுல்லப் பண்ண தெரிலன்றாரு. பட்டிமன்ற பேச்சாளர்லாம் கூப்பிட்டு வந்து எனக்கு ஃபார்ம் ஃபுல்லப் பண்ண தெரிலங்கிறாங்க. அது சாதாரணமாக கிராமத்து மக்கள் பார்க்குறாங்க. எங்களால் சாதாரணமாக ஃபுல்லப் பண்ணுற இந்த ஃபார்மையே ஒரு முதலமைச்சரால் ஃபுல்லப் பண்ண முடியலன்னா இவர் எப்படி நாலரை வருஷம் நம்மளோட ஆட்சி பண்ணாருன்னு மக்கள் ஆச்சரியப்படுறாங்க. எஸ்ஐஆர் சினிமா ஓடலை. சரி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வராரு. அன்னைக்கு கிசான் சம்மான் நிதி கோடிக்கணக்கான ரூபாய் ஒரு செகண்ட்ல நம்ம அக்கௌண்ட்ல வந்து விழுந்தது. வைத்தறிச்சல், அது ஏதாவது மடைமாத்தலாமான்னு சொல்லி இவங்களே கிடைக்காத மாதிரி ஒரு டிபிஆரை கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க சார்? இந்த மெட்ரோவில் நீங்கள் போனீங்கன்னா அரை மணி நேரம் ஆகும் சார். பஸ்ஸில் போனால் எவ்வளோ நேரம் ஆகுமா? அரை மணி நேரம் ஆகுமா? ஆட்டோவில் போனால் எவ்வளோ நேரம் ஆகுமா? இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுமா? அப்புறம் எதுக்கு மெட்ரோன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இப்போ மெட்ராஸில் பாரிஸ்லேருந்து நீங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு வரீங்க, நீங்கள் சாதாரண டிராஃபிக்கில் வந்தீங்கன்னா ஒன்று ஒன்றே கால் மணி நேரம் ஆகுதுன்னா மெட்ரோவில் இருபது நிமிஷம். அதுக்கு தான் மெட்ரோ. டைமிங் குறையிறது தானே மெட்ரோ. கரெக்டாக கேட்டீங்க. ஆனால் கோயம்புத்தூரில் இவங்க கொடுத்துருக்க டிபிஆரில் பஸ்ஸில் போனால் சீக்கிரம் போயிடலாம் சார், மெட்ரோவில் போனால் கொஞ்சம் லேட்டாக போகலாம் சார்னு ஒரு டிபிஆர் கொடுக்குறாங்க சார். எவ்வளோ ஒரு அறிவுக்கு ஒவ்வாத ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம் இவங்க கொடுத்துருக்கிற டிபிஆர். இவங்களுக்கு தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால் இவங்க கொடுத்துருக்கிற டிபிஆரை தமிழ் படுத்தி புத்தகமாக போட்டு மக்களுக்கு வெளியிட சொல்லுங்க சார் பாப்போம். அப்போ தெரியும் மக்களுக்கு இவங்க என்ன டிபிஆர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி.
ஓகே சார், இதுக்கு வந்து செங்கோட்டையனை வந்து நீங்கள் தான் அனுப்பியிருக்கீங்க தமிழக வெற்றி கழகத்துக்குன்னு சொல்லி பி டீமாக அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவில் உண்மைன்னு தெரியும்.
யாருங்க சொல்றது? யாருங்க சொல்றது? எனக்கு ஒண்ணுமே புரியல. எந்த கட்சியில எது நடந்தாலும் பிஜேபி சொன்னா இது என்னதாங்க இது?
இல்லை, சோசியல் மீடியாவில் ஒரு வதந்தி ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்குது.
இல்ல
பிஜேபியினுடைய பி டீம் தான் இவங்க தான் அனுப்பி விட்ருக்குறாங்கன்ட்டு.
அதாங்க, இப்ப பிஜேபிக்கு எத்தனை பி டீம் தான் இருக்குது தமிழ்நாட்டில் சார்?
ஏன்னா அவர் அமித்ஷாவை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் போய் இணைகிறாரு போய்.
நானே பிஜேபி பி டீம்லாம் பட்டியலிடுறேன். த தமிழக வெற்றி கழகமா இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு பி டீமா?
ம்.
தமிழக வெற்றி கழகம் திமுகவையே வந்து பிஜேபி பி டீமுங்கிறாங்களா? ரெண்டாவது பி டீமா? அதுக்கப்புறம் நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி தவிர எல்லா கட்சியுமே பிஜேபியோட பி டீம் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? ஏன் இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், இல்லை வேறு கட்சியாக இருக்கட்டும், இல்லை அவர் பிரதர் சொல்கிற மாதிரி சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், எதற்காக தமிழக அரசியலில் எந்த இடத்துல எந்த நிகழ்வு நடந்தாலும் அதை பிஜேபியை தொடர்புபடுத்தி பேசுகிறார்கள் அப்படின்னு சொன்னால், பிஜேபி மிகப்பெரிய அளவில் தமிழக மண்ணில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது சார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாவக்கல் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் இன்றைக்கு பிஜேபியினுடைய கொடி ஐநூறு கொடி பறக்கிறது. ஒரு மாவட்ட செயலாளருடைய முழுமனை முழு விழாவிற்கு ஆயிரக்கணக்கான பிஜேபி கட்சி தொண்டோடு இங்கே தொண்டர்கள் கலந்து கொள்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் மக்கள் பார்க்கிறாங்க. பிஜேபி வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்துட்டு இந்த வைத்தறிச்சலை தீர்த்துக்க முடியல, திருமாவளவன் அவர்களால் தீர்த்துக்க முடியல, மீடியாவால் தீர்த்துக்க முடியல. ஏதாவது சமூக வலைதளத்தில் செங்கோட்டையன் அவர்களுக்கு எங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அவர் அதிமுக
இல்லை, அவர் அங்கே அமித்ஷா கிட்ட போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் போய் இணைகிறாரு.
சார், நான் என்ன சொல்கிறேன், அவர் வந்து அமித்ஷா அவர்களை பார்த்ததா அவர் சொன்னார். எந்த புகைப்படமும் வெளியாகல, அது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியும் கிடையாது. ஒன்று, அப்படியே அந்த ஒரு வாதத்துக்கு வச்சுட்டா கூட அவர் பார்த்தது எப்போ, சேர்ந்தது எப்போ? இது ஏதாவது லாஜிக்? அவர் அதிமுககாரரு, அதிமுகலேருந்து தமிழக தவெகவுக்கு போகிறாரு. இது வந்து அது இந்த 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 டோட்டல் சர்க்கிளுக்கும் பிஜேபிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? தமிழ்நாட்டில் எங்கே எது நடந்தாலும் அது பிஜேபியை தொடர்பு படுத்தி பார்க்கணும் அப்படின்னு ஏன் இவங்கெல்லாம் நினைக்கிறாங்கன்னா, பிஜேபி மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு.
வளர்ச்சியா?
எங்கே பார்த்தாலும் பிஜேபி. ஒரு கிராமம் காட்டுங்க தமிழகத்தில், ஒரு கிராமம் பிஜேபி இல்லாத ஒரு கிராமம் காட்டுங்க. அறுபத்தெட்டாயிரத்தி சொச்சம் பூத்துல பிஜேபி இல்லாத ஒரு பூத்து காட்டுங்க. பிஜேபி மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. தமிழக அரசியலுடைய கதாநாயகன் பிஜேபி. நீங்க டீ கடை அரசியலிருந்து டிவி டிபேட் வரைக்கும், சாதாரணமா பேசுறதுல இருந்து சட்டசபை வரைக்கும் பிஜேபியை தவிர்த்து விட்டு தமிழகத்தில் எவர் ஒருவராலும் அரசியல் பேச முடியாது. எங்கும் நிறைந்திருக்கிறது பிஜேபி. அந்த வைத்தறிச்சல்ல பேசுறாங்க சார். நீங்க இது மட்டும் கிடையாது, எங்க எது நடந்தாலும், எங்க யாராவது அவங்களே போய் எங்கேயாவது கல் தடிக்கு கீழே இருந்தா கூட காரணம் பிஜேபி தான் சொல்லுவாங்க. காரணம் வைத்தறிச்சல். தீய சக்தி திமுக என்கிற மக்கள் விரோத பேய் ஆட்சி தமிழகத்திலிருந்து தூக்கி எறியப்படும். இதுதான் நாங்க முது முதன்மையான லட்சியமாக வைத்திருக்கிறோமே ஒழிய, இதுதான் எங்களுடைய லட்சியம். எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். திமுக ஆட்சி இந்த தமிழ் மண்ணிலிருந்து தூக்கி எறியப்படும்.